ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஜோப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் வீடியோ முன்னாடி நம்ம பண்ண மறக்காதீங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜோப்ஸ் பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம் நாங்க விளம்பரப்படுத்துற ஜோப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும்

ஏதாவது ஒரு டிகிரி உங்ககிட்ட இருந்தால் போதுமானது லொகேஷன் சென்னை சென்னை நகரில் ஐடி துறையில் ஒரு புதிய தொடக்கத்தை தேடுகிறவர்களாக நீங்கள் இருந்தால் இந்த ஜாப் உங்களுக்கானது தான் ஸோ இந்த ஜப்பில் சேர உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த ஜப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ